பிளேபாய் தனுஷிடம் இருந்து சொத்தை பாதுகாக்கவே இந்த விவாகரத்து. தனுஷ் ஐஸ்வர்யா குழந்தைகள் இனி யாரிடம் வளர்வார்கள்? பிரிவுக்கு முக்கிய காரணம் இவர்களா?
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தற்பொழுது தமிழ் திரையுலகில் பல்வேறு விவாகரத்துக்கள் நடைபெற்றுட்டு வருது. அது பிரபலங்களிடையே இருப்பது நம்மளுக்கு அதிர்ச்சியை அளிக்குது. இந்த லிஸ்ட்ல ஐஸ்வர்யா தனுஷ் இவங்க தான் டாப்ல இருக்காங்கன்னு சொல்லணும். அவங்க பிரிய மாட்டாங்க, இணைஞ்சிருவாங்க அப்படின்னு தான் அனைவருமே நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில அவங்களது விவாகரத்துல முடிஞ்சிருக்கு. ஐஸ்வர்யா தனுஷ் இவங்க இயக்குனர் மற்றும் rajinikanth இன் மகள், அனைவருக்கும் தெரிஞ்சதுதான். இவங்களுக்கும் தனுஷுக்கும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. நன்றாக தான் அவங்க திருமண வாழ்க்கை போயிட்டு இருந்தது. திடீர்னு புயல் வீச தொடங்கிடுச்சு. இருவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரிந்து வாழ முடிவு செஞ்சாங்க. சமூக வலைதளங்கள்ல தான் அதை அறிவிச்சாங்க. இந்த செய்தி அவங்க குடும்பத்தினரை வெகுவா பாதிச்சது. ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். தற்பொழுது இரண்டு ஆண்டுகள் கடந்த நிலையில தங்கள் பிரிவு நேரத்தை ஐஸ்வர்யா தனுஷ் ஒரே நிகழ்ச்சிக்கு வர்றது, ஒன்னா சந்திக்கிறது, ரஜினியை கூப்பிட்டு சமரசம் பேசுறது, அவர்கள் பிள்ளைகளோட பள்ளி விழாக்கள்ல மாறி மாறி கலந்துக்கிறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவங்க சேர்ந்துருவாங்க அப்படின்னு தான் நம்மளும் நினைச்சிட்டு இருந்தோம், நம்பிட்டு இருந்தோம். இவங்க விவாகரத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கி ஒரு முடிவுக்கே வராம இழுத்துட்டு இருந்ததும் அதற்கு ஒரு காரணம். இவங்க சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருந்தது. அதன் பிறகு இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில வெளி உலகத்துக்கு அறிவிச்சிட்டாங்க விவாகரத்து குறித்து. ஆனா விவாகரத்து குறித்து அதுக்கப்புறம் அவங்க எங்கேயுமே பேசல, பிரிவு குறித்தும் எங்கேயும் வெளிப்படையா பேசிக்கல. பல முயற்சிகள் சேர்த்து வைக்கிறதுக்கு நடந்துட்டு இருந்தது. அது எல்லாமே இப்ப வீண் முயற்சி ஆயிடுச்சு. இருவருமே தங்கள் பிரிவதில் உறுதியா இருந்தாங்க. அதுதான் இந்த விவாகரத்துக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுது. குடும்ப நல நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கு ஒவ்வொரு முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுதும் தனுஷ் வந்தா ஐஸ்வர்யா வரதில்ல, ஐஸ்வர்யா வந்தா தனுஷ் வரதில்ல, இதனால இவங்க ரெண்டு பேருக்கும் பிரியறதுக்கு மனம் இல்லை அப்படின்னு தான் நம்ம எல்லாமே நினைச்சிட்டு இருந்தோம். அதனாலதான் நீதிமன்றத்துக்கு வரமாட்டிக்கிறாங்க அப்படின்னு.
ஆனா தற்பொழுது ஒரு வழியா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இருவருமே ஒரு மனதாக பிரிஞ்சிட்டாங்க. தனுஷ் ஐஸ்வர்யா பிரிந்ததை தொடர்ந்து அவங்களோட குழந்தைகளான யாத்ரா மற்றும் லிங்கா யாரிடம் வளர்வாங்க? இது பெரும் கேள்விக்குறியா இருந்தது. குறிப்பா ரசிகர்கள் இதற்குண்டான பதிலை எதிர்பார்த்துட்டு தான் இருந்தாங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளா குழந்தைகள் கோ பேரண்டிங் முறையில தங்கள் குழந்தைகளை வளர்த்துட்டு வந்தாங்க. அதே மாதிரிதான் தொடர்ந்தும் குழந்தைகளை இனிமேல் வளர்ப்போம் அப்படின்னு இருவருமே தெரிவிச்சிருக்காங்க. இவர்கள் பிரிவுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுவது தனுஷ் பல வெற்றி படங்கள் கொடுத்தாலும் தன்னுடைய வருமானத்தை சேர்த்து வைக்க தவறிட்டார். தனுஷ் ஒரு பிளேபாயா வாழ்ந்துட்டு வந்தாரு, அது நாம் அனைவரும் அறிந்ததே. உடன் நடிக்கும் நடிகைகள் மற்றும் சின்ன திரை பிரபலங்களுடன் இவர் கலந்து கொள்ளாத பார்ட்டிகளே இல்லை. அந்த அளவுக்கு பிரபலங்களுடன் பார்ட்டிகள்ல கலந்துகிட்டு அவர் அந்த பணத்தையெல்லாம் வீணா செலவு செஞ்சாரு அப்படிங்கிறது இவர் மேல குற்றச்சாட்டா இருக்கு. இந்த விவாகரத்துக்கு இதுவும் ஒரு காரணமா சொல்லப்படுது. அதே மாதிரி ரஜினியின் சம்மந்தி தனுஷின் அப்பா கஸ்தூரி ராஜா, அவரை நம்மளுக்கு தெரியும். இவரு தேனியில சொந்தமா ஒரு தேட்டர் வச்சிருக்காரு. அந்த தேட்டர் பேர்ல கஸ்தூரி ராஜா வட்டிக்கு கடன் வாங்கினாரு. அந்த கடனை அவரால் திருப்பி செலுத்த முடியல. அதுதான் பிரச்சனைக்கு ஆரம்பம்னு சொல்லலாம். அப்ப அந்த கடன் கொடுத்தவர் என்ன பண்ணாரு, ரஜினிக்கும் சேர்த்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டாரு. இந்த பிரச்சனை ரஜினி உடனே கடன் கொடுத்தவர்கிட்ட சொல்லிட்டாரு, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு. அவங்களும் வக்கீலை வச்சு அதுக்கு பதிலும் கொடுத்தாங்க, மீடியாவிலையும் பதில் கொடுத்தாரு ரஜினி. கஸ்தூரி ராஜா இது கொஞ்சம் டென்ஷனா இருந்தது, அவங்க குடும்பத்துல அது பிரச்சனை ஏற்படுத்துச்சு. இருந்தாலுமே latha rajinikanth அந்த குடும்ப உறவுகள் கஸ்தூரி ராஜா தனுஷ் ஃபேமிலிக்கும் இவங்களுக்கும் அவ்வளவா அதுக்கு அப்புறம் இல்லை, நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பெரிய இடத்து விவகாரங்கள் அனைத்துமே பணத்தை பாதுகாப்பதற்கு தான் பயன்படுது. குழந்தைகளை எதிர்காலத்தின் கருத்தில் கொண்டுதான் இந்த விவாகரத்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது latha rajinikanth முக்கியமா தலையிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைகளின் எதிர்காலம், நம்ம தனுஷ் வந்து எல்லா பணத்தையும் வீணடிச்சிருவாரு, அதனால குழந்தைகளுக்கு எதிர்காலத்துல கடன் தான் மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி latha rajinikanth சொன்னதால இந்த விவாகரத்து ஏற்பட்டிருக்குமோ அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தோணுது. இவர்கள் பிரிந்து தனித்தனியாக இருக்கும் பொழுது நிம்மதியாக இருந்தார் என்றால் நன்றுதான். தனுஷுக்கு உடனடியா திருமணம் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஐஸ்வர்யா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல தனியா இருக்கிறதே எனக்கு நிம்மதியா இருக்கு, இந்த ரெண்டு வருடத்துல அதை நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. குழந்தைகளின் எதிர்காலம் நலன் கருதி அவங்க எந்த முடிவெடுத்தாலும் அது நல்லதா இருக்கும். இது போன்ற தகவல்களுக்கு கிங் வாய்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.